ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் சமையல்லாம் என்னென்ன பண்ணங்கிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு மணி போல் வந்து கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். சண்டே அன்றைக்கி ரெகுலராக வந்து நவகிரகங்களுக்கு வந்து விளக்கேற்றுறது வழக்கம். ஃபஸ்ட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து மகாபலிபுரம் பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி போகிறதுக்கு முடியல, அங்கே ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால தான் வந்து போக முடியல. அதனால் இன்றைக்கி போகலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் நேற்று வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு இங்கே சிவன் கோயிலில் விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கே பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். கோயிலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு பத்தரை மணி போல் ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் நேரம் கழித்து மீஷோவில் வந்து ஒரு சாரீ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்திருந்தது. அது ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அதை தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே லாங் வீடியோக்கும் சேர்த்து தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஆன்லைனில் சாரீ வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சிங்க. எனக்கு லாஸ்ட்டாக எப்போ வாங்கினேன்னு வந்து தெரியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஒரு சாரீ வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் லிஸ்ட்டில் வச்சுருந்தது தான். நிறைய சாரீஸ்லாம் வந்து லிஸ்ட்டில் போட்டு வச்சுருப்பேன், இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் ரீசெண்டாக இப்போ இது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது இந்த சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்லூம் சாரீ. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. காட்டன் சில்க் சாரீ இது. உண்மையிலே வந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து ஒர்த்து தான் வந்து சொல்லலாம். செம்மையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் இது ஒரு தடவை வேர் பண்ணி பார்த்துட்டு வாஷ் பண்ணால் தான் வந்து இது எப்படி இருக்குங்கிறது வந்து தெரியும். அது கண்டிப்பாக வந்து வேர் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன். நான் எனக்கு இந்த கலர் காம்போ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் டக்குன்னு இதை செலக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் இதே கலரில் ஒரு சுடிதாரும் வந்து வச்சுருக்கிறேன். அது ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் டக்குன்னு யோசனையும் வந்தது. சரி மாற்ற வேண்டாமேன்னு விட்டுட்டேன். சாரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இது சிங்கிள் ஃப்ளீட்டில் வச்சு வந்து கட்டினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சிங்கிள் ஃப்ளீட் வச்சு ரொம்ப வியர் பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நான் வியர் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் என்னோடய ரொட்டீனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
செம்ம காத்தடிக்குதுங்க. இங்க பாரு, நேற்று எடுக்காம விட்டு மழையில நனைஞ்சு திருப்பி காய வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு எல்லாம். என்ன இவ்வளோ காத்தடிக்குது? பட்டி பார்க்க போறீங்களா? ஏய் என்ன இப்படி காயணுங்க, காத்து செம்மையா அடிக்குது. அதா பட்டி அங்கங்க கெட்டி கெட்டியா ஊட்டி கிடக்கு.
அதை எடுக்கணும், அந்த இதை தட்டி விடு.
எது?
இதுதானே?
ஆமா
ஆமாம். இப்போ சார் நான் வர சொல்லு, இதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஒயிட்டாக அடிச்சிடுவேன். ஒரு இதோட வேலை முடிஞ்சது.
சரி. அப்புறம் என்ன பண்ண போற வெற்றி? வெயிலா இருக்க, இறங்கி வா.
கலர் பாட்டில் பெயிண்டே அடிக்காம எனக்கு அடிச்சிருக்கேன்.
சைட்ல எல்லாம் ஒழுவிட போது கிரீன் கலர் இல்ல.
அதெல்லாம் பார்த்து பொறுமையாக தான் அடிக்கிறோம்.
சூப்பராக இருக்குல்ல இந்த கலரு? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர். Super super. ஏங்க எனக்கு ஜன்னல், கிச்சன் ஜன்னல் இருக்குல்ல வெளிப்பக்கம், இந்த மாதிரி கட்டை, அதில் இது பண்ணி கொடுங்களேன், அது நல்லாயிருக்கும். ஏங்க எறும்பு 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 இருங்க இருங்க.
என்னோடய ரொம்ப நாள் ஆசைங்க இந்த ஸ்டெப்ஸுங்கெலாம் வந்து பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் ரெண்டு மூணு சிஸ்டரும் வேறு வந்து சொல்லிட்டாங்க. மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு அந்த படிக்கட்டுலாம் பாசம் பிடிச்சி பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்கும். சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க அது பெயிண்ட் பண்ணுங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் சொன்ன மாதிரி நான் இந்த இப்போ படிக்கட்டுக்கு எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். அது என்ன ஒன்று, நான் மெரூன் கலரில் அடிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து பெயிண்ட் வாங்கினதில் ஒயிட்டு தான் கொஞ்சம் மீந்துருச்சு. மீந்ததுமா ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால் ஒயிட்டு தான் அடிக்க போகிறோம். ஒயிட் அடித்தா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் அழுக்கு தான் ஆகும். இருந்தாலும் வேறு வழியெல்லாம் மீந்த பெயிண்ட்டு கொண்டு போய் கொடுக்கவும் முடியாது, வச்சுருக்கவும் முடியாது. அதனால் இப்போதைக்கு அதை அடித்து விட போகிறோம். எனக்கு வந்து நல்லா அந்த செங்கல் கலருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலரில் தான் எனக்கு அடிக்கணும்னு ஆசை. அது வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா சொல்லிட்டாங்க இப்போதைக்கு ஒயிட் அடித்து விட்டுறலாம், எப்படியும் அதை இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் அழுக்காக தான் செய்யும். அழுக்காகும் போது வேணால் அப்போ வந்து பார்த்துட்டு நம்ம அந்த கலர் அடிச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ உடனே வாங்கி அடிக்கிறதுக்கெலாம் இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பசங்களுடைய அந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போடாதது, சாதனா போட அந்த மக்கின வேஸ்ட்டு இது மாதிரிலாம் அது இருக்கிறதெல்லாம் வந்து நான் பிடி துணிக்கு தான் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணுவேன். சரி நானும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வேணால் அந்த கலர் அடிச்சுக்கலாம், இப்போ இந்த ஒயிட் அடிக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் என் மனசை தேற்றிக்கிட்டேன். எனக்கு இந்த பார்டர் கலர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியான ஒரு ப்ளூ அஜந்தா கலர் மாரி வந்து தெரியும். இதை வந்து ஒரு மாதிரி ராமர் பச்சை கலர்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலர் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலரு. வீட்டு பெயிண்டிங் செலக்ட் பண்ணது வந்து சாதனா தான் வந்து அவு அவுட் சைடுக்கு அடிக்கிறதுக்காக தான் வந்து செலக்ட் பண்ணேன். பார்டருக்கு வந்து இந்த கலரும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா க்ரீன் வந்து வாங்கியிருந்தோம். எனக்கு இந்த அவங்க அடிக்கிறத பார்த்துட்டு எனக்கும் ஆசையாக இருந்தது, நானும் கொஞ்சம் நேரம் அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் அடிக்கும்போது சைட்லலாம் லைட்டாக பட ஆரம்பிச்சிச்சு. அங்கே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, சரி நீங்களே அடிங்க, மற்றபடி ஸ்டெப்ஸுக்கெலாம் நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் என்னோடய சமையல் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான சமையல். நம்ம வீட்டில் எப்போதுமே சிம்பிளான சமையல் தான். இன்றைக்கி சண்டே சமையல் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து பன்னீர் மாரி வந்து பண்ணி அதில் வந்து கிரேவி வந்து பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர் இருக்குது, சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேன், ரசம் வச்சிட போகிறேன், அவ்வளோதான். காலையிலேருந்து சேர்ந்த பாத்திரம் வந்து விளக்கவே இல்லை, சிங்கில் கிடக்குது. இப்போ இப்போ போட்ட டீ போட்ட பாத்திரம்லாம் கொஞ்சம் நிறையவே சேர்ந்துருச்சு. சமையல் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை வந்து நான் முடிச்சிடுவேன். எப்போதுமே சமைக்கிறதுக்கு முன்னாடியும் சமைச்சதுக்கு அப்புறமா கவுண்டர் டாப் கெஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணி வைத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக வந்து இருக்கும். சமைக்கும் போது நம்மளுக்கு ஆசையாக வந்து இருக்கும். நான் ரெகுலராக அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும், சமையல் செய்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்து கொடுக்கும் நமக்கு கிச்சன் நீட்டாக இருந்தால். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி வச்சு விட்டுட்டு முட்டை வந்து வேக வச்சுட்டு போகிறேன். எப்போதும் ஒரே மாதிரியே தானே செய்கிறோம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக எந்த மாதிரி வந்து பண்ணலான்ட்டு தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு ஆறு முட்டை தான் இருந்தது, அது பத்தாது. காலிஃப்ளவரும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறதுனால சரி அதையும் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலான்னு வந்து பிளான் பண்ணியாச்சு. முட்டையை வந்து ஃபஸ்ட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு எண்ணெய் தடவின பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதை ஒரு பத்துலேருந்து ஒரு பதினெண்டு பன்னெண்டு இல்லை பதிமூணு நிமிஷம் கிட்டமாவது ஆகும் வேகிறதுக்கு. வேக வச்சு நம்ம வந்து க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அதை நம்ம வந்து கிரேவி பண்ணினதுக்கப்புறம் பார்க்கும்போது அப்படியே பன்னீர் கிரேவி மாரியே வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சுட்டு அப்புறம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து அதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த கிரேவிக்கு தேவையானதெல்லாம் வந்து கட் பண்ணிட போகிறேன். காலிஃப்ளவருக்குன்னு தனியாக நான் தண்ணி வந்து சூடு பண்ணலை, டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு நான் அந்த ஒலை கொதிச்சது இல்லைங்களா, அதிலே கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த வெந்நீர்லேயே போட்டு வச்சுருந்தேன் காலிஃப்ளவரும். அது தண்ணியெலாம் வடிகட்டிட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் கடலை மாவு மட்டும்தான் வந்து சேர்த்துருக்குறேன். வேறு இந்த கார்ன்ஃப்ளவர்லாம் எதுவுமே வந்து இல்லை. இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் இல்லை அரைக்கலைங்கிறனால என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து சமையல் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கடல் மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவே வரும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா முட்டை சேர்க்கல, தயிர் சேர்க்கல, எதுவுமே வந்து நான் சேர்க்கல. எது மட்டும் சேர்த்தாலும் வந்து போதுமே, ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கும் போது எடுக்கிற பொருளை கையிடவே அதை லைட்டாக தொடச்சிட்டு அதை தான் அந்தந்த பிளேஸில் வச்சுட்டிங்கனாலே கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு கிச்சன் வழி கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி வந்து இருக்கும். அந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி, ஒரு ஒன்றரை தக்காளி கிட்டே எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வந்து வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம கட் பண்ண முடியும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் கிரேவி வந்து தாளித்து விட்டுட்டு போகிறேன். இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே தாளித்ததுக்கு அப்புறமா நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து இது நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது, மசாலா வந்து இன்றைக்கி வந்து நான் வெறும் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, காஷ்மீரி மிளகாய் தூள் ரவோண்டு தான் இருந்தது, அதை தான் வந்து சேர்த்துருக்குறேன். எனக்கு எப்போவுமே எந்த கிரேவி குழம்பு வைக்கிறதா இருந்தாலுமே அந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தா தான் நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இன்றைக்கி இல்லைங்கிறது எனக்கு கொஞ்சம் ஏதோ ஒன்று அந்த கிரேவியில் மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு வதக்கிட்டு இல்லை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா வந்து அந்த மசாலாவோட பச்சை வடைலாம் போய் கொஞ்சம் கொதித்து சுண்டி வரட்டும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வந்து நான் பீஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். இது ஆறுனதுக்கப்புறம் தான் வந்து அதுலேருந்து நம்ம எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. பார்த்திங்கன்னா பன்னீர் க்யூப் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது சும்மா சாப்பிடவே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இன்னும் ஒரு டிப்பு வந்து சொல்கிறேன் பாருங்கள். இது சேம் இதேமாதிரி முட்டை வேக வச்சுட்டு இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னென்ன மசாலாலாம் போடுவீங்களோ அதெல்லாமே இந்த முட்டை கூட வந்து சேர்த்து கலந்துட்டு நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஈவினிங் டைமில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போதும் முட்டை குழம்பு கிரேவினாலே ஒன்று உடச்சி ஊற்றி வைப்போம், அப்படி இல்லைன்னா வேக வச்சு வைப்போம். இன்றைக்கி நான் வந்து இந்தமாரி பன்னீர் க்யூப் மாரி ரெடி பண்ணி வைக்கிறேன். இல்லை இன்னொரு டிப் வந்து சொல்கிறேன். நீங்கள் இப்போ நம்ம முட்டைலாம் பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து நம்ம வேக வைக்காமல் அது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழைலாம் சேர்த்து கலந்துட்டு பணியாரம் மாரி ஊற்றி அதை அந்த பணியாரம் முட்டை பணியாரத்தை நீங்கள் இந்த கிரேவியில் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்தமாரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. இதில் கடைசியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம கடைசியாக மல்லித்தழை சேர்த்து இறக்கிட்டோம்னா சூப்பரான பன்னீர் ஸ்டைலில் ஒரு முட்டை கிரேவி ரெடி பண்ணி ரெடி ஆகிடும். என்ன ஒன்று, அந்த முட்டை வேக வச்ச பாத்திரத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன தான் ஆயில் தடவி வச்சுருந்தாலுமே அது நல்லா போய் வந்து பிடிச்சிக்கும். அது நம்ம கரண்டியெல்லாம் நல்லா சுரண்டனா தான் அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பாத்திரத்தையும் நல்லா தேய்ச்சி எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையோடவே வந்து அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் அந்த சூட்டோடவே வந்து நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சமையல் வேலை பார்த்துட்டு பாத்திரம் விளக்குற வேலையை வந்து முடிச்சிட்டேன். சமையல் வேலையும் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
தலையை அவுத்து விட்டு காஞ்சிரும்ல அம்மா, தலையை அவுத்து விடு, காஞ்சு நல்லா காத்தடிக்குது பாரு, நல்லா காஞ்சிரும். க்ரீனில் படாம
டாடி தான் பண்ண சொன்னாங்க.
க்ரீன். ஆ அங்கே நீங்கள் பெயிண்ட் இதெல்லாம் எங்கே வச்சுருப்பீங்க? மேலே தான் இருக்கும். இல்லையே, கீழே இல்லை. அம்மே
டாடி தான் ஒரு இன்ச்சு பயப்பட மாதிரி சொல்லுவாங்க.
சரி, தலையை அவுத்து விட்டுட்டு பண்ண காஞ்சிரும்ல.
சாதனா குட்டிக்கு வந்து இந்த பொங்கல் லீவ்லாம் முடிஞ்சு நாளைக்கு தான் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. அதனால தான் நான் இன்றைக்கி தலைக்கு குளிக்க சொல்லிட்டேன். மேக்ஸிமம் அவள் சண்டே சாட்டர்டே சண்டேல தான் வந்து தலை குளிப்பேன். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து இந்த ஒயிட் கலர் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம் இப்போதைக்கு. பார்க்கறதுக்கு ஆனால் ஒயிட் கொடுத்து ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமே ரொம்ப ரொம்ப பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்குது. என்ன ஒன்று இது சீக்கிரம் அழுக்காயிடுமேன்னு தான் ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் வாண்டி தான் போட வேண்டியது இருந்தது. அதை போட்டுட்டு வந்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் திருப்பி கிச்சனுக்கு வந்துட்டேன். எனக்கு அந்த அல்சர் இருக்கிறதுனால அந்த டேப்லெட்டு சிரப்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறனால இந்த இப்போ காரம் அந்த சூடாக சாப்பிட்றது எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறேன். டீ காஃபிலாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறேன். நான் அன்றைக்கி இந்த முட்டை மசாலா வந்து நான் எடுத்துக்க போகிறதில்ல. சும்மா அந்த முட்டை பீஸ் மட்டும் ரெண்டு எடுத்துக்க போகிறேன். அதுமாரி சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு நாலு பீஸ் வச்சு ரசம் மட்டும் தான் வச்சு சாப்பிட போகிறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இந்த வீடியோவே கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறனால நான் அதை நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.